ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை தான். நம்ம வீட்டில் நான்வெஜ் தான். என்னன்னா மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
நான் மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வச்சிடலாம். நம்ம மீன் குழம்பு வைக்க ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா புளி கரைச்சி வச்சுக்கிட்டோம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. நம்ம இப்போ குழம்பு சட்டியில் தான் வைக்க போகிறோம். பாருங்க, சட்டி நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் நம்ம ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துப்போம். நல்லா பொரியுது. இப்போ அது கூட நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துப்போம். இப்போ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கும் போதே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி கரைசலை எடுத்து அதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு 10 நிமிஷமாக நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அதில் ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம்.
பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு மாங்காய் வந்து வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி வெட்டிட்டேன். இப்போ நல்லா மாங்காய் வேக விட்டோம். ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மாங்காய் வேக விட்டோம். மாங்காய் நல்லா அரை வேக்காடாக வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம கழுவி வச்சு மீனை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுப்போம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா உப்பு காரம்லாம் மீனில் ஏறட்டும். கொதிச்சா உடையாது மீனும் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மேலே எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. மீன் போட்டு மீன்லாம் எவ்வளோ உடையவே இல்லை, மாங்காவும் வெந்துருச்சு. அது இருக்குது. இப்போ நம்ம மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி.
இப்போ மீன் குழம்பு வச்சாச்சு. அடுத்து நான் மீன் வறுத்த தான் போறேன். அதுக்கு மீன் மசாலா ரெடி பண்ணி நம்ம வந்து மீன் வறுத்தரலாம் வாங்க.
மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து மீன் வறுக்கிற தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்தாச்சு. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து, நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்க, நான் வந்து இப்போ வந்து நடுப்பகுதியெலாம் வறுக்கவும் தலையும் வாலும் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம கலந்து வச்ச மசாலாவில் சேர்த்துடலாம். பாருங்க, நம்ம இப்போ கலந்து வச்ச மசாலாவில் நம்ம எடுத்து வச்ச மீன்லாம் நல்லா நான் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ அதை நல்லா சேர்த்துப்போம். நல்லா சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுப்போம். பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டேன். இது இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுப்போம். ஊறட்டும் நல்லா. பாருங்க, பேன் வச்சாச்சு. நம்ம மீன் வறுக்க போகிறோம். இப்போ வந்து மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இங்கே எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சு மீன் அதில் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக ஃபிஷ் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போது இதை எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு.
இன்னைக்கு நான் செஞ்ச மாதிரி நீங்களே அதே மாதிரி மீன் குழம்பு மீன் வறுவலும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்லா இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.